நம்ம எல்லோரும் எல்லா நேரத்திலையும் சந்தோஷமா இருக்க வேண்டும் என நினைப்போம். மகிழ்ச்சி என்பது ஒரு வித்தியாசமான உணர்ச்சி, எல்லா நேரத்திலையும் வந்து விடாது. அதுலயும் ஒருவர் ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சி இன்னொருவருக்கு அது தராது. இப்படி நீங்க மகிழ்ச்சியா இருப்பதற்கும் jothidam காரணமா இருக்கு. ஒரு சில ராசிக்காரங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் அதிக மகிழ்ச்சியை கொடுக்கும். அப்படி ராசிக்காரங்களுக்கு எது அதிக மகிழ்ச்சியை கொடுக்குது பார்க்கலாம். முதலாவதா மேஷ ராசி. மேஷ ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதுமே ஒரு லட்சியத்தை குறிக்கோளா கொண்டு வாழ்ந்து வருவாங்க. அதிக ஆற்றல் மிக்கவங்க, இயல்பா இருக்க விரும்புவாங்க. இவங்களுக்கு வெற்றி வரும் பொழுது அதிக அளவு வாழ்க்கையில மகிழ்ச்சியா இருப்பாங்க. அதுபோல அதிக அளவு பணம் சம்பாதிக்கும் பொழுதும் வாழ்க்கையில அதிக மகிழ்ச்சியா இருப்பாங்க. அதுபோல இவங்களுக்கு பிடித்த ஒரு பொருளை யாராவது இவங்களுக்கு கொடுக்கும் பொழுது அதிக மகிழ்ச்சியா இருப்பாங்க. அதுக்கப்புறமா ரிஷபராசி. ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அன்பா இருப்பாங்க, எப்பொழுதுமே மகிழ்ச்சியா இருக்க நினைப்பாங்க. ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உணவு என வரும் பொழுது இவங்க அதிக மகிழ்ச்சி அடைவாங்க. நல்ல சுவையான உணவை சாப்பிடும் பொழுது இவர்களிடம் அதிக மகிழ்ச்சி இருக்கும். அதுபோல இவங்களுக்கு வித்தியாசமான சமையல் செய்யும் பொழுதும் அதிக மகிழ்ச்சியா இருக்கும். அதுக்கப்புறமா மிதுன ராசி. மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் வித்தியாசமான சாகசங்களை செய்து முடிக்கும் பொழுது மிகப்பெரிய மகிழ்ச்சி அடைவாங்க. அதுபோல இவங்க செய்யக்கூடிய விஷயங்கள் கடைசி நிமிடத்துல வெற்றி பெறும் பொழுது அதிக மகிழ்ச்சி அடைவாங்களாம். அதுபோல மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க மனதுல புதிய யோசனைகள் உதிக்கும் பொழுது அதிக மகிழ்ச்சியா இருப்பாங்களாம். புதிய இடங்களை கண்டுபிடிக்கும் பொழுது, புதிய இடங்களை பார்க்கும் பொழுது அதிக மகிழ்ச்சியா இருப்பாங்களாம். இது இவங்களுக்கு மிகப்பெரிய உற்சாகத்தையும் மனநிறைவையும் கொடுக்குது. அதுக்கப்புறமா கடகராசி. கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உணர்ச்சிக்கு அடையாளமா இருப்பாங்க. அமைதியானவங்க, சூழலுக்கு ஒத்து போவாங்க. இவங்க மிகவும் அமைதியா ரம்மியமா இருக்கக்கூடிய சூழல்ல மிகவும் மகிழ்ச்சியா இருப்பாங்களாம். அதுபோல இவங்களுக்கு பிடித்தமானவர்களுடன் இருக்கும் பொழுது, அவங்க கூட நேரத்தை செலவிடும் பொழுது மிகவும் மகிழ்ச்சியா இருப்பாங்களாம். எப்பொழுதுமே அமைதியான தருணங்கள்ல தனியா அந்த சூழலை அனுபவிப்பது இவங்களுக்கு அதிக மகிழ்ச்சியை கொடுக்குமாம். அதுக்கப்புறமா சிம்ம ராசிக்காரங்க. சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க மகிழ்ச்சி என்பது அவங்க குடும்பத்தை ஒத்து இருக்கும். குடும்பத்தோடு மிக சந்தோஷமாக இருக்கும் பொழுது இவங்க அதிக மகிழ்ச்சி அடைவாங்களாம். அதுபோல தங்களுக்கு பிடித்தமானவர்களோடு, குடும்பத்துல மிகவும் பிடித்தமானவர்களோடு நேரத்தை செலவிடும் பொழுது அதிக அளவு சந்தோஷமா மகிழ்ச்சியா இருப்பாங்களாம். அதுக்கப்புறமா கன்னிராசிக்காரங்க. கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் மிக நுட்பமான விஷயங்களை செய்து முடிக்கும் பொழுது மிகவும் மகிழ்ச்சியா இருப்பாங்களாம். அதுபோல இவங்களுக்கு ஒரு இடம் நல்ல சுத்தமா நல்ல அழகா வடிவமைக்கப்பட்டிருப்பதை பார்க்கும் பொழுது மிகவும் சந்தோஷமா மகிழ்ச்சியா இருப்பாங்களாம். இவங்களுக்கு ஒழுங்கினமா அசிங்கமா இருக்கக்கூடிய இடங்கள் பிடிக்கவே செய்யாது. எப்போதுமே நல்ல சுத்தமா மனநிறைவோடு கண்களுக்கு இனிமையா இடங்கள் இருப்பதை பார்ப்பதுதான் இவங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியை கொடுக்குமாம். அதுக்கப்புறமா துலாம் ராசிக்காரங்க. துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் குடும்பமா சந்தோஷமா இருப்பதை விரும்புவாங்களாம். இதுதான் இவங்களுக்கு அதிக மகிழ்ச்சியை கொடுக்குமாம். அதுபோல குடும்ப விழாக்கள், தங்களை சுற்றியுள்ளவர்கள் அதிகம் பங்கேற்கும் விழாக்களில் இருக்கும் பொழுது அதிக அளவு மகிழ்ச்சியை இது அவர்களுக்கு கொடுக்குமாம். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு மிகவும் பிடித்தவர்களுடன் இருக்கும் பொழுது அதிக அளவு மகிழ்ச்சியாக இருப்பார்களாம். அதற்கடுத்தபடியா விருச்சிக ராசிக்காரர்கள். விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மிக வேகமாக உணர்ச்சி வசப்படக்கூடிய நபர்கள். இவர்களுக்கு இவர்கள் மனதில் நினைத்திருக்கக்கூடிய ஒரு விஷயம் முடியும் பொழுது மிகவும் சந்தோஷமாக இருப்பார்களாம். அதுபோல இவர்கள் தங்களுக்கு பிடிக்காத விஷயத்தில் பிறரை பழிவாங்கும் பொழுதும் மிகவும் சந்தோஷமாக திருப்தியாக உணர்வார்களாம். அதுபோல இவர்கள் பிறரை கணிப்பதிலும் வல்லவர்கள். இவர்களுடைய கணிப்பு சரியாக இருக்கும் பொழுது அதனுடைய முடிவு இவர்களுக்கு தெரிய வரும் பொழுது அதிக மகிழ்ச்சியாக இருப்பார்களாம். குடும்ப உறவுகள் என வரும் பொழுது அவர்களுக்கு ஏதாவது விஷயங்களை செய்து அதில் திருப்திப்பட்டு அதில் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியை இவர்கள் அதிகம் விரும்புவார்களாம். அதற்கடுத்தபடியாக தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சாகசங்களை விரும்புபவர்கள், புதிய முயற்சிகளை ஆய்வுகளை செய்ய விரும்புபவர்கள். இவர்கள் பயணம் செய்யும் பொழுது அதிக மகிழ்ச்சியை உணர்கிறார்கள். அதுபோல வெளியில் செல்லும் பொழுது புதிய அனுபவங்கள் கிடைக்கும் பொழுது அந்த அனுபவங்களை மனதில் அசை போட்டு அதில் அதிக மகிழ்ச்சி கொள்கிறார்கள். இவர்கள் பல்வேறு கலாச்சாரங்களுடன் இணைந்து அவர்களுடைய நுணுக்கமான விஷயங்களை புதிதாக தெரிந்து கொள்ளும் பொழுது மிகவும் மகிழ்ச்சி அடைகிறார்கள். அதற்கடுத்தபடியாக மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்கள் எப்பொழுதுமே ஒரு லட்சியத்தை கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்கள் எப்பொழுதுமே வெற்றியை பின்தொடர்ந்து செல்வார்கள். அதிக சவால்களை சமாளிப்பதிலும் மகிழ்ச்சி கொள்வார்கள். ஆரோக்கியமான போட்டி இவர்களுக்கு மிகவும் பிடிக்கும். இந்த போட்டியில் வெற்றியடையும் பொழுது அதிக மகிழ்ச்சி அடைவார்கள். அதுபோல இவர்கள் இலக்குகளை வைத்து அந்த இலக்கை அடையும் பொழுது மிகவும் சந்தோஷம் கொள்வார்களாம். அதே போல இவர்களுக்கு சாதனை செய்வது மிகவும் பிடிக்கும். சாதனை செய்யும் பொழுது கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சி இவர்களுக்கு வேறு எதிலும் கிடைக்காதாம். அதற்கடுத்தபடியாக கும்பராசி. கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நண்பர்களுடன் இருக்கும் பொழுது அதிக மகிழ்ச்சியாக உணர்கிறார்களாம். அதுபோல புதிய நண்பர்களை சேர்ப்பதும் இவர்களுக்கு பிடிக்குமாம். அதிக மனிதாபிமானம் கொண்ட இவர்கள் மனிதாபிமானம் கொண்ட சில விஷயங்களை செய்யும் பொழுது அதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறார்களாம். அதுபோல இவர்களிடம் யாராவது அதிகம் பாசம் வைத்திருந்தாலும் அது இவர்களுக்கு அதிக மகிழ்ச்சியை கொடுக்குமாம். இவர்கள் கூட்டாக ஒரு இடத்தில் இருக்கும் பொழுது அதிக சந்தோஷமாகவும் உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பார்களாம். அதற்கடுத்தபடியாக மீனராசி. மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதுமே கனவு காண்பவர்கள், படைப்பாற்றல் உள்ளவர்கள். இவர்கள் கற்பனை உலகில் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். ஒரு விஷயத்தை மனதில் நினைத்து அதில் அதிக அளவு மகிழ்ச்சி கொள்பவர்கள். இவர்கள் செய்யும் கலை படைப்புகளில் வெற்றி கிடைக்கும் பொழுது அதிக மகிழ்ச்சி அடைவார்கள். ஒரு சில நேரங்களில் இவர்கள் எதற்காக மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் என அருகில் இருப்பவர்களுக்கு தெரியாது. ஆனால் பகல் கனவு போல பல விஷயங்களை மனதில் நினைத்துக் கொண்டு அதில் மிகவும் சந்தோஷமாக நேரம் காலம் இடம் தெரியாமல் இருப்பவர்கள் மீனராசிக்காரர்கள்.